2026 சட்டமன்ற தேர்தலுக்கான இன்டைரக்டான டிராமா வந்து ஆரம்பித்து இருக்கிறது. திரு சீமான் அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சந்தித்ததற்கு பின்னாடி இந்த மாதிரி அரசியல் காரணங்கள் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுகிறது. ஸோ நல்லா நோட் பண்ணி பார்த்தா தெரியும், தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட பிரஸ் மீட்டும் சீமான் அவர்களோட பிரஸ் மீட்டும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே வந்து விஜய் அவர்களை தாக்கி பேசுகிற மாதிரி வந்து இருக்கும். டீட்டெயிலாக பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ முடியும் போது இந்த மாதிரிலாம் அரசியல் வந்து நடந்து கொண்டு இருக்கா அப்படிங்கிற ஆச்சரியம் வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். அதாவது வந்து சீமான் அவர்கள் ஒரு 2 வாரத்துக்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தாங்க. ஸோ முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்த பிறகு நாங்கள் எந்த விதமான அரசியல் தாக்கம் பேசல, எந்த விதமான கூட்டணியை பற்றியும் பேசல. ஸோ வந்து நட்பு ரீதியாக வந்து சந்தித்தோம். ஸோ வந்து அவருக்கு வந்து ஆறுதல் சொன்னோம் அப்படிங்கிற விஷயத்த சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையாலுமே என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மீட்டிங்க்கு அப்புறமா திமுகவோட முக்கிய நிர்வாகிகள் பல பேர் வந்து திரு சீமான் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சீமான் கிட்ட என்ன விஷயத்தை அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து திமுகவோட கூட்டணிக்கு நீங்கள் வர வேண்டாம், முக்கியமாக வந்து அதிமுக வந்து உங்களை வந்து அழைத்து கொண்டு இருக்கு கூட்டணிக்கு. ஸோ வந்து நாம் தமிழர் கட்சியும் வந்து கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகளும் இருந்தது. முக்கியமாக வந்து அதிமுக கிட்டத்தட்ட வந்து நாம் தமிழர் கட்சி கன்வின்ஸ் வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் திமுக வந்து நீங்கள் வந்து கூட்டணிக்கு போக வேண்டாம், ஸோ உங்கள் கட்சிக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் சந்திப்பதற்கு தேவையான அனைத்து பணங்களும் வந்து நாங்கள் வந்து தருகிறோம். ஸோ அதுக்கான ஃபண்டை வந்து நாங்கள் தருகிறோம். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு விஜய் அவர்களை விமர்சனம் செய்யணும். ஏன்னா வந்து விஜய் அவர்கள் மூலமாக தான் வந்து திமுகவோட வாக்குகள் வந்து செதறப்போகிறது. ஸோ அதிமுக பிஜேபி கூட்டணியை பற்றி எங்களுக்கு வந்து கவலை கிடையாது. ஆனால் விஜய் வாக்கு பல மடங்கு வந்து எங்களுக்கு அடி வாங்க போகிறது. அந்த விஜய் வாக்கை நீங்க தான் வந்து உடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சீமான் கிட்ட இன்டைரக்ட் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீமானுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதற்காக, கூட்டணி இல்லாமல் போட்டியிடுவதற்காக ஃபண்டையும் வந்து திமுக வந்து ஒதுக்கியிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமான்னு கேட்டால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் கிடையாது, தேமுதிகவுக்கும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. ஸோ தேமுதிகவுக்கும் திமுக சார்பாக ஃபண்டு வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ தேமுதிகவும் தொடர்ந்து விஜய் அவர்களை பற்றி விமர்சனம் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திரு விஜய் அவர்கள் வந்து இதுக்கு முன்பு வந்து விஜயகாந்த் அவர்களோட புகைப்படத்தை தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகளும் சில பேர் வந்து பயன்படுத்தி கொண்டு இருந்தாங்களோ, அங்கங்கே வந்து உதவிகள் செய்யும் போது வந்து விஜயகாந்த் அவர்களோட புகைப்படம், அதே மாதிரி வந்து விஜயும் விஜயகாந்தையும் ஒப்பிட்டு நிறைய மேடைகளை வந்து பல நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் பேசியிருந்தாங்க. ஆனால் எப்போ வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்தித்தாங்களோ அப்பவே வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல விஜயகாந்த் அவர்களோட புகைப்படத்தை எந்த அரசியல் நிகழ்ச்சியிலும் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த. அதே மாதிரி சீமான் அவர்களும் தொடர்ந்து விஜயை பத்தி முன்பை விட இப்போ அதிகமாக தாக்கி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தொடர்ந்து விஜயை வந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட வாக்கு சதவீதத்தை விஜய் அவர்கள் உடைத்து விடுவார்கள் அப்படிங்கிற விஷயம் திமுகவுக்கு நல்லா வந்து தெரிந்திருக்கு. அதனால தான் மற்ற கட்சிகளை வந்து தனித்து கூட்டணி, எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் நீங்களே வந்து தொடர்ந்து விஜயை வந்து விமர்சனம் செய்யுங்க, அதனால் வந்து விஜய் அவர்களோட வாக்கு சதவீதம் கம்மியாகும் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கிரியேட் பண்ணி இப்போ வந்து அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அது எப்படி வந்து மக்கள் மத்தியில் வந்து சக்ஸஸ் ஆக போகிறது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சீமான் அவர்களோட டாக் வந்து சிஎம் சந்தித்த அப்புறமா எப்படி இருக்கு, சிஎம் சந்திப்பதற்கு முன்பு எப்படி இருக்கு. அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட பிரஸ் மீட்டும் தாக்கும் வந்து சிஎம் சந்திப்பதற்கு முன்பு எப்படி இருக்கு, சிஎம் சந்தித்த அப்புறமா எப்படி இருக்கு அப்படிங்கிற உங்களோட தாட்டை மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான இன்டைரக்டான டிராமா வந்து ஆரம்பித்து இருக்கிறது. திரு சீமான் அவர்களும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் சந்தித்ததற்கு பின்னாடி இந்த மாதிரி அரசியல் காரணங்கள் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுகிறது. ஸோ நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தா தெரியும், தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட பிரஸ் மீட்டும் சீமான் அவர்களோட பிரஸ் மீட்டும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே வந்து விஜய் அவர்களை தாக்கி பேசுற மாதிரி வந்து இருக்கும். டீட்டெயிலாக பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ முடியும் போது இந்த மாதிரிலாம் அரசியல் வந்து நடந்து கொண்டு இருக்கா அப்படிங்கிற ஆச்சரியம் வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். அதாவது வந்து சீமான் அவர்கள் ஒரு 2 வாரத்துக்கு முன்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்தாங்க. ஸோ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்த பிறகு நாங்கள் எந்த விதமான அரசியல் தாக்கம் பேசல, எந்த விதமான கூட்டணியை பற்றியும் பேசல. ஸோ வந்து நட்பு ரீதியாக வந்து சந்தித்தோம். ஸோ வந்து அவருக்கு வந்து ஆறுதல் சொன்னோம் அப்படிங்கிற விஷயத்த சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையாலுமே என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மீட்டிங்க்கு அப்புறமா திமுகவோட முக்கிய நிர்வாகிகள் பல பேர் வந்து திரு சீமான் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சீமான் கிட்ட என்ன விஷயத்தை அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து திமுகவோட கூட்டணிக்கு நீங்கள் வர வேண்டாம், முக்கியமாக வந்து அதிமுக வந்து உங்களை வந்து அழைத்து கொண்டு இருக்கு கூட்டணிக்கு. ஸோ வந்து நாம் தமிழர் கட்சியும் வந்து கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகளும் இருந்தது. முக்கியமாக வந்து அதிமுக கிட்டத்தட்ட வந்து நாம் தமிழர் கட்சியை கன்வின்ஸ் வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் திமுக வந்து நீங்கள் வந்து கூட்டணிக்கு போக வேண்டாம், ஸோ உங்கள் கட்சிக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் சந்திப்பதற்கு தேவையான அனைத்து பணங்களும் வந்து நாங்கள் வந்து தருகிறோம். ஸோ அதுக்கான ஃபண்டை வந்து நாங்கள் தருகிறோம். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு விஜய் அவர்களை விமர்சனம் செய்யணும். ஏன்னா வந்து விஜய் அவர்கள் மூலமாக தான் வந்து திமுகவோட வாக்குகள் வந்து செதறப்போகிறது. ஸோ அதிமுக பிஜேபி கூட்டணியை பற்றி எங்களுக்கு வந்து கவலை கிடையாது. ஆனால் விஜய் வாக்கு பல மடங்கு வந்து எங்களுக்கு அடி வாங்க போகிறது. அந்த விஜய் வாக்கை நீங்க தான் வந்து உடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சீமான் கிட்ட இன்டைரக்ட் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீமானுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதற்காக, கூட்டணி இல்லாமல் போட்டியிடுவதற்காக ஃபண்டையும் வந்து திமுக வந்து ஒதுக்கி இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமான்னு கேட்டால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் கிடையாது, தேமுதிகவுக்கும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. ஸோ தேமுதிகவுக்கும் திமுக சார்பாக ஃபண்ட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ தேமுதிக தொடர்ந்து விஜய் அவர்களை பற்றி விமர்சனம் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், திரு விஜய் அவர்கள் வந்து இதுக்கு முன்பு வந்து விஜயகாந்த் அவர்களோட புகைப்படத்தை தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகளும் சில பேர் வந்து பயன்படுத்தி கொண்டு இருந்தாங்களோ அங்கங்கே வந்து உதவிகள் செய்யும் போது வந்து விஜயகாந்த் அவர்களோட புகைப்படம், அதே மாதிரி வந்து விஜயும் விஜயகாந்தையும் ஒப்பிட்டு நிறைய மேடைகளை வந்து பல நிர்வாகிகள், தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் பேசியிருந்தாங்க. ஆனால் எப்போ வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்தித்தாங்களோ அப்பவே வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல விஜயகாந்த் அவர்களோட புகைப்படத்தை எந்த அரசியல் நிகழ்ச்சியிலும் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த. அதே மாதிரி சீமான் அவர்களும் தொடர்ந்து விஜயை பத்தி முன்பை விட இப்ப அதிகமாக தாக்கி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தொடர்ந்து விஜயை வந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட வாக்கு சதவீதத்தை விஜய் அவர்கள் உடைத்து விடுவார்கள் அப்படிங்கிற விஷயம் திமுகவுக்கு நல்லா வந்து தெரிந்திருக்கு. அதனால தான் மற்ற கட்சிகளை வந்து தனித்து கூட்டணி, எந்த கட்சியிலும் கூட்டணி இல்லாமல் நீங்களே வந்து தொடர்ந்து விஜயை வந்து விமர்சனம் செய்யுங்க, அதனால் வந்து விஜய் அவர்களோட வாக்கு சதவீதம் கம்மியாகும் அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கிரியேட் பண்ணி இப்போ வந்து அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அது எப்படி வந்து மக்கள் மத்தியில் வந்து சக்ஸஸ் ஆக போகிறது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சீமான் அவர்களோட டாக் வந்து சிஎம் சந்தித்த அப்புறமா எப்படி இருக்கு, சிஎம் சந்திப்பதற்கு முன்பு எப்படி இருக்கு. அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட பிரஸ் மீட்டும் தாக்கும் வந்து சிஎம் சந்திப்பதற்கு முன்பு எப்படி இருக்கு, சிஎம் சந்தித்த அப்புறமா எப்படி இருக்கு அப்படிங்கிற உங்களோட தாட்டை மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.